Damayanthi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம தமயந்தி வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நலன் வந்து கோவமாக வந்திருக்காங்க. ஏதோ கோர்ட் நோட்டீஸ்லாம் வந்திருக்கு, அது எல்லாம் பேப்பர் எல்லாத்தையும் விட்டெறிகிறாங்க. விட்டெறிஞ்சோன்னே நீ இவ்வளோ கல் நெஞ்சக்காரியாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, பழிக்கு பழி வாங்குறல்ல, உன் மெஸ்ஸை இழுத்து மூடுனதுனால நம்ம கம்பெனிக்கு இவ்வளோ பெரிய சேதாரத்தை வந்து ஏற்படுத்திட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம நலனு உன்னெல்லாம் வீட்டில் வச்சுருக்கோம்ல, எங்கள் அம்மா இன்னமும் நம்புவாங்க, இதுக்கு மேலேயும் நம்புவாங்க, கடைசியில் வந்து எனக்கே இவ்வளோ பெரிய தலையில் இடி இறக்கிட்டல அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நலன் வந்து தமயந்தியை என்னங்க சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியல, ஏன்டா சம்மந்தமே இல்லாமல் வந்து இவ்வளோ இப்படி திட்டிக்கிட்டு இருக்க, அப்படி என்னடா இவன் பாவம் பண்ணா அப்படின்னு சொல்லி பிரீத்தியும் அபிராமியும் கேட்டோன்னே, இவளோட மெஸ்ஸை வந்து பூட்டிட்டு வரலாமா, அதுக்கு பழிக்கு பழி வாங்கணும்னா இத்தனை நாளாக இருக்கா, கோர்ட்டில் வந்து நோட்டீஸ் வந்து அனுப்பிச்சிருக்கா இவங்களோட வழக்கறிஞர் மூலமாக. அப்படி என்னடா நோட்டீஸ் வந்திருக்கு, நம்மளோட ரெஸ்டாரண்ட் இருக்குல்லம்மா அபிராமி, அந்த கம்பெனி எல்லாம் மூடிடணுமா ஐம்பது பிரான்ச்சையும், அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து ஆரம்பிக்கிறேன்ல சிதம்பரத்தோடு சேர்ந்துக்கிட்டு அந்த இதையும் வந்து மூடணும்னு சொல்லிட்டா. அப்படி இருக்கும்போது எப்படிம்மா நம்மளால் வருமானத்தை சம்பாதிக்க முடியும், இதெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஃபைலெல்லாம் விட்டு எறிகிறாங்க. அந்த இடத்துல இருபது முப்பது பேப்பர் வந்து மேலேருந்து பொத்துன்னு விழுவுது. அபிராமி அம்மாவே கடுப்பாயிட்டாங்க. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா அபிராமி அம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் என்னை புரிஞ்சிக்கலையா, இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படியா பிரீத்தி, அதுலேருந்து கீழேருந்து ஒரு பேப்பர் எடு அப்படின்னு ஒரு பேப்பர் வந்து எடுக்கிறாங்க. இதில் கையெழுத்து போட்டது யார்? ஒன்றை மாதிரியே அச்சசலாக வந்து வேற யாரோ கையெழுத்து போட்டுட்டு பழி வாங்குறதுக்காக அது மாதிரி பண்ணாங்கன்னு சொல்கிறியா? உன் கையெழுத்து போட்டு உன் லாயர் எனக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க, இதுலேருந்தே தெரிய வேணாமா நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு. ஒன்று வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதுவும் சரி வரலையே, சத்தியமாக இது நான் செய்யவே இல்லை, ஆனால் நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது தான் ஏஜிஆர் வந்து பேசினது எல்லாத்துக்கும் ஸ்ட்ரைக் ஆகுது. ஏங்க எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு, ஏஜிஆர் தாங்க இருக்காங்க. என்னது ஏஜிஆரா, என்ன சொல்கிற? நான் இன்னைக்கு வக்கீலை பார்த்துட்டு அப்படியே கேஷுவலாக வெளில வரப்ப ஏஜிஆர் வந்து காரை வந்து மல்லியில் வந்து நிப்பாட்டினாப்புல. ஏன்டா என் பக்கத்தில் வந்து காரை நிப்பாட்டினு சொல்லி சத்தம் போட்டு பேசினப்ப தான் இந்த ஃபைலை பற்றி ஏதோ சொல்லிகிட்டு இருந்தாப்புல. ஆனால் ஃபுல் டீட்டெயிலும் சொல்ல, ஏதோ ஃபைலு கையெழுத்து இதை வச்சு என்னால் என்னோட சாம்ராஜ்யத்தையே வந்து அழிச்சு காட்டுறேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. இதை வச்சு தான் நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து உண்டாக்கியிருக்காங்க. நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்னு தெரில, ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஏஜிஆர் தான் அப்படின்னு சொல்லும்போது அப்செட் ஆகிட்டாங்க. நான் நினச்சேன் இது தெரியாமல் இவளை வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டி நீ நம்பிக்கை துரோகி அது இதுன்னு செஞ்சிட்டோம், கடைசியில் நம்ம தான் இவ மெஸ்ஸை வந்து மூடணும், ஒரு வார்த்தை திருப்பி கேட்டால் நமக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் வந்து ஏற்படுத்தியிருக்கோங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம நலன் சோபாவில் வந்து பொத்துன்னு வந்து உழுவுறாங்க.
அபிராமியம்மா கடுப்பாயிட்டாங்க. சாரி தமயந்தி, நான் கோவப்பட்டு ஏதோ வார்த்தையை வந்து விட்டுட்டேன், பரவாயில்ல அத்தை. அதாவது ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க, இன்னமும் இவர் என்னை நம்புறாரா இல்லையான்னு தெரியல. பாத்தியாடா தமயந்தியெல்லாம் நமக்கெல்லாம் என்றைக்குமே வந்து நம்பிக்கை துரோகம்லாம் செய்யவே மாட்டா. நான் என்றைக்குமே பழி வாங்கணுங்கிற உணர்ச்சியில் இல்லவே இல்லை. ஏன் மெஸ்ஸை திறக்கணுங்கிற ஆர்வத்தில் தான் இருக்கேன் தவிர எனக்கும் வேறு எதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இதெல்லாம் இவர் நம்புவாரா இல்லையான்னு கூட எனக்கு தெரில அத்தை, பார்த்துக்கங்க. ஆனால் நான் எப்போதும் நானாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தமயந்தி. ஒன்றை வந்து சாரி தப்பு நடந்துருச்சு, இதுக்கு பின்னாடி ஏஜிஆர் தான் இருக்கான். அப்போனா அந்த ஏஜிஆருக்கு வந்து வழக்கறிஞரும் கூட்டணி, நீ வந்து வழக்கறிஞர்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்ததை வச்சு தான் அவங்க இது மாதிரி செஞ்சுருக்காங்களா, ஏங்க இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சூழ்ச்சி நடந்திருக்குன்னு எப்படி எனக்கு தெரியாமல் போச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பணத்தை கொடுத்தா தான் இங்கே யார் வேணாலும் நீ எந்த பக்கம் வேணாலும் தாவாங்களே, அப்படி ஒரு நோ சூழ்நிலை தான் இங்கே வந்திருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என் மருமகளை வந்து தப்பாக பேசினேன், அதான் மன்னிப்பு கேட்டுட்டேன்ல, ஓவராக வந்து கலாய்க்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நீங்கள் கொஞ்சம் ஓவராக டூ மச்சாக தான் என்ன திட்டிட்டீங்கன்னு ஒரு மாதிரியாக வந்து பேசுகிறாங்க. உடனே எல்லாரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேட்டு நான் போகிறேன்ப்பான்னு சொல்லி மாடிக்கு வந்து போயிட்டு இருக்கப்ப இந்த விஷயத்தை எப்படி டீல் பண்ணுறது டேக்கிள் பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த தடுமாற்றத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எப்போதும் போல் ஒரு ஜூஸை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. காற்றின் மொழியில் வந்து சொல்லுவாங்கள்ல, அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஜூஸை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ஜூஸை குடிச்சிங்கன்னா உடம்புல இருக்க சூடு, அது மட்டும் இல்லாமல் ப்ரெஷரு எல்லாமே கம்மியாயிடும், நீங்கள் ரிலாக்ஸாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க, வேணான்னா போங்க. சரி சரி இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறேன், நான் ஜூஸை குடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜூஸை வந்து லைட்டாக வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அடுத்த செகண்டே வந்து மடக்கு மடக்கு குடிச்சு ஜூஸை வந்து எம்டி ஆக்கிடுறாங்க அந்த டம்ளரை. ஏய் என்னடி இப்படி சூப்பராக வந்து இந்த ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் காற்றின் மொழியில் எது சொன்னால் தான் உங்களுக்கு பிடிக்குமே, வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமயந்தி மனசுலேயே இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்கேன்னு சொல்லும்போது, ஏன் பாஸ் இதையும் வந்து த்ரீ டி பேட்டன் ரைட்ஸ் வாங்க போகிறீங்களா, சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது சில பல இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. இதை நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன், எங்கேயோ குடிச்சிருக்கேனே அப்படின்னு சொல்லும்போது தான், ஏய் நீ அந்த பொண்ணு டெலிகாஸ்ட் பண்ணுற வீடியோ பார்த்து தானே இது மாதிரி பண்ணுற, சேச்சா நான்லாம் காப்பி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி. ஏய் சும்மா ஓவரா பண்ணாத, நானும் அந்த பொண்ணும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் தெரியுமா. நண்பர்களா பாஸ், உங்களுக்கு ஏன் கூட எப்படி பேசணுன்னே தெரில, இதில் பொண்ணு கூட வந்து நீங்கள் எப்படி பேச போறீங்க, இதெல்லாம் நான் நம்புற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க நம்ம தமயந்தி. ஏன்னா நான் தான் அந்த பொண்ணு, இப்போ பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னது அவளை பற்றி பேசினா இவ கொஞ்சம் மூஞ்சி வந்து கோணிக்கிட்டு போகுது, நானும் அந்த பொண்ணும் பர்சனலாக ஏகப்பட்ட விஷயம் வந்து பேசியிருக்கோம்னு சொல்லி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து தமயந்தி வந்து இந்த பக்கம் திரும்பி சிரித்து, அந்த பக்கம் சரி பாஸ் நீங்கள் வந்து பர்சனலாக பேசியிருக்கீங்க, ஆனால் இதெல்லாம் எப்படி நம்புறது? என் கூடயே நீங்கள் பேசினது இல்லையே, நான் நல்லவங்க கூட தான் பேசுவேன், அந்த பொண்ணு எவ்வளோ பெரிய ஸ்மார்ட் தெரியுமா அப்படின்னு சொல்லி தமயந்தியை வெறுப்பேற்றணும்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து வெகுவாக வந்து பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. சரி பாஸ், அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் பர்சனலாக பேசுகிறீங்க, ஃப்ரெண்டுன்னே இருக்கட்டும், எல்லாமே ஓகே, அந்த பொண்ணை இது வரைக்கும் நேரில் வந்து மீட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, என்னடா அது ஒரு கேள்வி கேட்டாலும் நறுக்குன்னு கேள்வி கேட்டுட்டா, இவ எப்படா அது இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நலனு. இல்லைங்க நான் பார்த்ததில்லை அப்படின்னு நலன் வந்து பேசுகிறாங்க. சரிங்க, அவ்வளோ பெரிய கேள்வியெல்லாம் இல்லை, ஈஸியான கேள்வி கேட்குறேன், இதுக்கு பதில் சொல்லுங்கள். நீங்களும் அவங்களும் ஃப்ரெண்டுன்னு நான் ஒத்துக்கிறேன், அதுவும் பர்சனலாக வந்து சேட் பண்ணுவீங்களாமே, அந்த பொண்ணோட பேர் என்னங்க? ஐயய்ய, என்னடா இது இவ்வளோ பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்திட்டா, பேர் கூட தெரியாமையா இத்தனை நாளாக இருந்தோம். தமயந்தி நீ வந்து என்னமோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம நலன். என்னங்க என்ன பண்ணுது எனக்கு ஒன்றும் புரியல, பேர் தெரியாது அப்படின்னு நலன் வந்து உண்மையை வந்து ஒத்துக்கிறாங்க. பேரும் தெரியாதுன்னு பார்த்தது இல்லை, கேட்டால் ஃப்ரெண்டாக பர்சனலாக பேசுவாங்களாம், யார்கிட்ட வந்து உருட்டு விட்றீங்க? பொய் சொல்லலாம் ஒரு மனுஷன், ஏக்கர் கணக்கிலலாம் பொய் சொல்லக்கூடாது சரியா? சரி முதல்ல அந்த பொண்ணுக்கிட்ட நான் பேர் கேட்குறேன், முதல்ல பேர் கேட்கணுங்கிற ஆர்வத்தை தூண்டினதுக்கு ரொம்ப thanks. இப்போலேருந்து பாரு அந்த பொண்ணை மீட் பண்ணணும், பேர் கேட்கணும், இது மட்டும்தான் என்னோட வாழ்நாள் லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு தமயந்தி வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் நலன் வந்து நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து டாலர் வந்து வெளியில் வந்து இருக்குது. தமயந்தி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு இப்போ அன்பான தோழி வந்து தேவைப்படுது, கஷ்டத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு. ஒரு பக்கம் நம்மக்கிட்ட மட்டும்தான் இவர் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. ஆனால் யாருன்னே தெரியாத அந்த பொண்ணுக்கிட்ட வந்து எவ்வளோ அன்பாக பாசமாக பேசுகிறாங்க. அந்த பொண்ணு வேற யாருமே இல்லை பாஸ், உங்கள் ஒய்ஃப் தான். நான் தான் அந்த சேனலோட காற்றின் மொழியோட பேசுகிறது வாய்ஸ் எல்லாமே என்னோட தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மனசில். பாஸ் எப்போ பாஸ் என்னை ஏற்றுக்க போகிறீங்க? நீங்கள் ஏன் இவ்வளோ கோவமாக வந்து இருக்கீங்க? உங்கள் மனசுக்கு இப்போ ஆறுதல் வந்து தேவைப்படுது, நான் பார்த்துக்கிறேன் பாஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம தமயந்தி அந்த லாக்கெட்டை பார்ப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் பார்க்கவே இல்லை, வெளியில தான் இருக்குது. அவங்க நலனை கண்ணையே பார்த்து பேசிகிட்டு இருக்கப்ப பக்கத்தில் வந்து கொசு வந்து உட்காந்துட்டு இருக்கு. அந்த கொசு அடிக்கலான்னு கிட்டக்க போகிறப்ப பவர் வேற கட் ஆகிடுது. பூதம் பூதம் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நலன் கீழே வந்து உருண்டு உழுந்துட்டாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னங்க என்னை பார்த்து இப்படி சொல்கிறீங்க, எதுக்கடி கிட்ட வந்த, என்ன பேய் மாதிரி வந்தேனா எனக்கு பயமாக இருக்காதா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க நலன் வந்து தமிழ்.